மெத்த படிப்பும் உருகிய வெண்ணெயும். ஒரு ஊரில் அண்ணன் தம்பி ரெண்டு பேர். அண்ணனுக்கு படிப்பு வரலை. அதனால் அவன் ஆடு மாடுகளை வயலுக்கு அழைத்து சென்று மேய்க்கத் தொடங்கினான். தம்பி கெட்டிக்காரன். அவன் ஆடு மா அவன் பள்ளிக்கூடம் சென்று படித்து வந்தான். வகுப்பிலும் அவன்தான் முதலிடம். அவர்களுடைய அம்மா பெரிய மகன் அலைந்து திரிந்து மாடுகளை மேய்க்கிறான் என்பதற்காக அவனுக்கு நல்ல சாப்பாடு, முட்டை, பால் எல்லாமே கொடுப்பார். தம்பி பாடம் தானே படி படிக்கிறான், அவனுக்கு அதிக உழைப்பு இல்லை என்பதால் அண்ணனுக்கு கொடுப்பதை விட குறைவாக கொடுப்பார். ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு ஒரு குறும்புக்கார பாட்டி வந்தாங்க. அம்மா செய்வதை பார்த்து, ஏன் இப்படி செய்கிறாய் கேட்ட அம்மா, கடினமான உழைப்பு மாடு மேய்ப்பவனுக்கு தானே, படிப்பவனுக்கு அவ்வளவு சக்தி விரயமாகாது என்றாள். பாட்டி சொன்னாங்க, பெரியவன் மாடுகளை வயலில் அவிழ்த்து விட்டு நன்றாக மரத்தடியில் படுத்து தூங்குகிறான். அவனுக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனால் படிப்பவனுக்கு தான் அதிக உழைப்பு தேவைப்படும். பாடங்களை படிக்கவும் மனனம் செய் பாடங்களை படிக்கவும் எழுதவும் மனனம் செய்யவும் பரீட்சைக்கு தயாராகவும் என இவனுக்கு வேலை இருந்து கொண்டே இருக்கும். மேலும் பள்ளியில் பல போட்டிகளில் கலந்து கொள்ளவும் செய்கிறான். படிக்க, விளையாட என இவனுக்கு ச சக்தி தேவைப்படும். படிப்பது என்பது சுலபமல்ல. இதை சோதித்து பார்க்க அம்மாவுக்கு ஒரு உபாயமும் சொன்னாள். இரவு தூங்கும்போது இருவரின் தொண்டை குழியில் ஒரு உருண்டை வெண்ணெயை வைக்க சொன்னாள். மறுநாள் காலையில் எழுந்து பார்த்தபோது மாடு மேய்க்கும் பெரியவனின் தொண்டை குழியில் வெண்ணெய் அப்படியே இருந்தது. படிக்கும் சின்னவனின் தொண்டை குழியில் வெண்ணெய் உருகிவிட்டது. ஆனால் மறுநாள் வரை பெரியவன் கவலைப்படுவதில்லை. எனவே எனவே அவன் உடல் குளிர்ச்சியாக இருந்து இருந்தது. எனவே தான் உடல் வெண்ணெய் உருகவில்லை. அம்மா புரிந்து கொண்டு சின்ன மகனுக்கு நல்ல படு பால், பழம் எல்லாம் தர தொடங்கினாள். குட்டீஸ் படிப்பதாலும் விளையாடுவதாலும் வீணாக்கும் சக்திக்கு நீங்கள் ஈடு செய்ய நல்ல சத்துள்ள உணவை சாப்பிட்டு பழகணும். காய்கறிகள், கீரை வகைகள், பால், பழம் எல்லாம் சாப்பிடணும். நன்றி, வணக்கம்.